பதினோராவது உலக தமிழ் மாநாடு மலேசியாவில் மிக சிறப்பாக நடந்தது. அதனை பற்றிய சிறு குறிப்பும், அதனோடு பன்னிரெண்டாவது உலக தமிழ் மாநாடு எங்கு நடத்துவது என்பதை பற்றி தீர்மானம் செய்து அதனை மக்களுக்கு தெரிவிக்கும் வண்ணமாகவும் இன்று இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்காக நாம் இந்த தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்றால் அதில் எவ்வாறு நடத்துவது என்று யோசிக்கும் பொழுது நம்முடைய எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வேந்தர் அவர்கள் மனதில் நின்றார்கள். ஆகவே அவர்களிடம் சென்று கேட்டபொழுது முழுமையாக அவர்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தருவதாகவும் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறும் என்பதனையும் தெரிவித்தார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் வந்து இந்த நிகழ்வை பன்னிரெண்டாவது உலக தமிழ் மாநாட்டை எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் நடத்துவது குறித்த உறுதித்தன்மையையும் எவ்வாறெல்லாம் நடத்தப் போகிறார்கள் என்பதனை பற்றியும் இன்றைய கூட்டத்திலே தெரிவித்தார்கள். அந்த அந்த நிகழ்வு தான் இன்று நடைபெற்றது. ஆகவே பன்னிரெண்டாவது உலக தமிழ் மாநாடு இன்னும் ஒரு பதினைந்து மாதங்கள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்தாம் ஆண்டு நடைபெற இருக்கு, மே மாதம் நடைபெற இருக்கிறது.
மே மாதம்.
எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் அதனுடைய த அவர்கள் தலைமையிலே, வேந்தர் அவர்களது தலைமையிலே அவர்களுடைய பல்கலைக்கழக வளாகத்தில் பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் பல துணைவேந்தர்களிட இருந்து அனைவரும் சேர்ந்து செய்யும் செய்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் என்பதனை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற உள்ள உலகத்தமிழ் மாநாடு பன்னிரெண்டாவது உலகத்தமிழ் மாநாடு. இதுவரை பதினோரு உலகத்தமிழ் மாநாடுகள் நடந்துள்ளன. தமிழ்நாட்டில் இதுவரை மூன்று மாநாடுகள், இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு, ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு, எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு ஆகியவை தமிழ்நாட்டில் இதுவரை மூன்று மாநாடுகள் நடந்திருக்கின்றன. இப்ப நான்காவது மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடைபெற உள்ளது.
நன்றி.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.